بسم الله الرحمن الرحيم. وعن نافع عن ابن عمر رضي الله عنهما أنه أدرك عمر بن الخطاب في ركب وهو يحلف بأبيه، فناداهم رسول الله صلى الله عليه وسلم: ألا إن الله ينهاكم أن تحلفوا بآبائكم، فمن كان حالفا فليحلف بالله وإلا فليصمت. இந்த ஹதீஸ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை எனது தந்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணத்தார்களுடன் ஒன்று கூடியிருந்தார்கள். அந்த சமயத்துல என்னுடைய தந்தைக்கு சத்தியம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது என்னுடைய தந்தை அவருடைய தந்தையின் மீது சத்தியம் செய்து கூறினார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து மக்களை அழைத்து, நீங்கள் அல்லாஹ் உங்களை தடுத்து விட்டான், உங்களுடைய தந்தையர்கள் மீது நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள். அப்படி சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்கள், இல்லை என்றால் அவர்கள் வாய் மூடி இருக்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்துல சத்தியம் செய்வது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயல்தான். ஆனால் ஆரம்ப காலத்துல அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த பொய் தெய்வங்களின் மீது சத்தியம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்துல தடுத்து, அப்படி நீங்க பொய் தெய்வங்களின் மீது சத்தியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு யூதன் வந்து, நீங்க காபாவின் மீது சத்தியம் செய்கிறீர்கள், இதுவும் இணை வைப்பதுதான் என்பதாக கூறினார். அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய படைப்புகளின் மீது சத்தியம் செய்யாதீர்கள், மாறாக அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எனவே சத்தியம் செய்தல் என்பது அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும், வேறு எதின் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல கணவன் மனைவி இருவர் சத்தியம் செய்வதை பற்றி சூரத்து நூரில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தவறை மேற்கொண்ட ஒரு மனைவியையோ அந்த மனைவி செய்த குற்றத்தை நிரூபிக்க முடியாமல் போகும் பொழுது அப்பொழுது கணவன் சத்தியம் செய்ய வேண்டும். அதற்கடுத்து இந்த தவறை நான் செய்யவில்லை என்பதாக மனைவியும் சத்தியம் செய்ய வேண்டும். இதை அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். சத்தியம் செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் படைப்பாளின் மீது தான் சத்தியம் செய்ய வேண்டுமே தவிர படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வது கூடாது. உன் மீது சத்தியம் அல்லது உன்னுடைய தந்தையின் மீது சத்தியமாக, உன் தலையின் மீது சத்தியமாக, அல்லது இந்த இடத்தின் மீது சத்தியமாக, இந்த பொருளின் மீது சத்தியமாக அப்படின்னு சத்தியம் செய்தல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்தால் நிச்சயமாக பரிகாரம் என்பது செய்ய வேண்டும். பொய் சத்தியம் செய்வது கூடாது. முஸ்லிமாக இருந்து கொண்டே ஒருவர் பொய் சத்தியம் செய்தால் நிச்சயமாக அவர்கள் மறுமையில் அதற்குரிய தண்டனைக்குள்ளாக்கப்படுவார். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த மாதிரி நபியே அவர்களை பார்த்து நீ சொல்லிவிடு, உங்களில் உள்ளவர் எவரொருவர் சத்தியம் செய்கிறாரோ பொய் சத்தியம், அவருடைய இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்பதாக சொன்னார். அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புகாரியினுடைய இந்த ஹதீஸ்ல புகாரி இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் சில மனிதர்கள் மீது கோபப்படுகிறான். அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் மீது, தாதிந்தவர்களை புண்படுத்துவதவர்கள் மீது, கொலை செய்யக்கூடியவர்கள் மீது, பொய் சத்தியம் சொல்லக்கூடியவர்கள் மீது. இப்படி செய்யக்கூடியவர்கள் பெரும் பாவம் செய்தவர்களாக கருதப்படுகிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சத்தியம் செய்தல் என்பது அது சர்வசாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. உறுதி ஏற்படுவதற்காக வேண்டிதான் சத்தியம் செய்தல். சத்தியம் எதுக்கு வருகிறது? ஒரு காரியத்துல உறுதியாக இருக்கணும், ஒரு செயலை அடுத்தவர்கள் நம்பிக்கை வரணும் என்பதற்காக வேண்டிதான் சத்தியம் செய்யப்படுகிறது. ஆனால் சத்தியத்தை முறித்தால், சத்தியத்தை முறிக்கும் பொழுது அதற்கு பரிகாரத்தை அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்லி காட்டிவிட்டான்.
ஒரு மனிதர் ஒரு சத்தியத்தை முறிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் தன்னுடைய நெருங்கிய சொந்த பந்தங்களுக்காக வேண்டி அவர் 10 ஏழைகளுக்கு உணவளிப்பதல், அல்லது ஆடை வழங்குதல், அல்லது அடிமைகள் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த அடிமையை உரிமை விடுதல், இது போன்ற காரியங்களை செய்ய வேண்டும். இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்லுகிறார்கள், சத்தியத்தை முறிப்பதற்கு முன்னால் இந்த காரியத்தை செய்துவிட்டு முறிக்குதல். இமாம் அபு ஹனீஃபா அவங்க சொல்றாங்க, சத்தியத்தை முறித்ததற்கு பின்னால் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதாக சொல்றாங்க. ஆக சத்தியத்தை முறிப்பதற்கு முன்னால் பரிகாரம் செய்தாலும் சரி, அல்லது சத்தியத்தை முறித்ததற்கு பின்னால் பரிகாரம் செய்தாலும் சரி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை சத்தியம் செய்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த செய்தி தெரிகிறது. நபி அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு, சத்தியத்தை நீங்கள் முறித்து விடுங்கள், இப்படி சத்தியம் செய்யக்கூடாது, பரிகாரம் கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்றைக்கு சத்தியம் என்பது சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சத்தியத்தினுடைய முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லி தந்திருக்கிறார்கள். பொய் சத்தியம் கூடாது. சத்தியம் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மீது சத்தியம் செய்யணும். ஒரு மனிதர் சத்தியத்தை முறித்து விட்டால் அவர் ஏழைகளுக்கு உணவளிக்கணும், பரிகாரம் செய்யணும். இது போன்ற காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். ஆகையினால் இஸ்லாத்துல சத்தியம் என்பது ஒரு முக்கியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக சத்தியத்துல நாம் ஈடுபடக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு நிலைமை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹின் மீது சத்தியம் செய்யணும். சத்தியத்தை முறிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் பொழுது நாம் அதை பரிகாரம் செய்து அதற்குரிய பாவச்செயலிருந்து நாம் மீண்டு விட வேண்டும். மறுமை நாள் வரை அது தொடரக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்குது. அப்படிப்பட்ட நல்லதொரு சிந்தனையும் நல்லதொரு செயலையும் வல்ல ரஹ்மானம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.